بسم الله الرحمن الرحيم.
மறதியின் காரணமாக, அதாவது எண்ணிக்கையில வந்து என்ன ஒரு முடிவெடுத்துக் கொள்ளலாம் இருப்பார்னு சொன்னால், அதாவது சந்தேகம் ஏற்படுது, இது அதாவது ரெண்டு சுஜூத் செஞ்சேனா இல்லையா, ஒரு ஒரு சுஜூதுல தான் ஒரு சுஜூத் மாத்திரம் தான் செஞ்சேனா அல்லது ரெண்டு சுஜூத் செஞ்சுட்டேனா என்ற மாதிரியான ஒரு சந்தேகம், அல்லது மூணு இது மூணாறு ரக்காத்தா நாலாறு ரக்காத்தா என்ற மாதிரி ஒரு சந்தேகம். அப்படி ஒரு சந்தேகம் மூணாறு ரக்காத்து இருக்கும்போதே அவருக்கு வரும்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த நேரத்தில் வந்து அவருக்கு குறைந்த எண்ணிக்கையில வந்து, அதாவது சந்தேகம் வந்து இது எண்ணிக்கையில வரும் பட்சத்துல வந்து ரெண்டு சுஜூதா மூன்று சுஜூ ரெண்டு ஒரு சுஜூதா ரெண்டு சுஜூதா அல்லது ரெண்டு ரக்காத்தா மூன்று ரக்காத்தா இந்த மாதிரியான சந்தேகம் வரும் பொழுதோ அவர் குறைந்த எண்ணிக்கையில வந்து என்ன செய்வாரு, அந்த குறைந்த எண்ணிக்கையை தனக்குரிய எண்ணிக்கையாக எடுத்துக்கொண்டு, அதாவது ரெண்டா மூன்றாண்டு வந்தா ரெண்டு இவர் என்ன செஞ்சுவாரு நினைச்சிருவார். நினைச்சிட்டு மூன்றாம் ரக்காத்தையும் தொழுது, அது மூன்று ரக்காத்து தொழுதுண்டா மூன்று ரக்காத்து மூணாறு ரக்காத்தோட முடிவு செய்வாரு. நாலு ரக்காத்து சொன்னா நான்காம் ரக்காத்து தொழுவதற்கு பின்னால அத்தஹியாத்துல உட்கார்ந்து அத்தஹியாத்து அல்லாஹ் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி இதெல்லாம் முடிச்சதுக்கு பின்னால எப்படி குறைபாடு அடைந்தால் தொழுகையில வந்து சலாத்துக்கு முன்னால் ரெண்டு சுஜூது செய்வாரோ அதே போன்று சலாத்துக்கு முன்னால் என்ன செய்வார், இரண்டு சுஜூதுகளை வந்து செய்து கொள்வார். அப்ப அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, தொழுகையில் ஏற்படக்கூடிய இந்த மறதி என்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரை வந்து இந்த மூன்று நிலைமைகளையும் நாங்கள் பார்த்தோம். இந்த மூன்று நிலைமைகளில் வந்து அதிகப்படுக்க அதிக அதிகமாக கூடிய ஒரு நிலையில வந்து நாங்கள் ச சலாத்துக்கு பின்னால் ரெண்டு சுஜூது செய்யணும். குறைகின்ற நிலைமையில அல்லது எண்ணிக்கையில வந்து ஒரு வகையான தடமாற்றம் ஏற்படுகின்ற நிலைமையில, அதாவது மூன்றா இரண்டா அந்த மாதிரி ஒரு மற அந்த மாதிரி ஒரு சந்தேகம் ஏற்படுற நிலைமையில வந்து சின்ன குறைந்த எண்ணிக்கையை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு மற்ற எங்களுக்கு சந்தேகமாக இருக்கக்கூடியவர்களை நிவர்த்தி செய்துவிட்டு என்ன செய்ய வேண்டும், கடைசியாக சலாம் சொல்லு சலாத் கொடுப்பதற்கு முன்னால வந்து என்ன செய்யறது, ரெண்டு முறை சுஜூது செய்து கொள்ள வேண்டும்.